வணக்கம் friends, welcome to Malini Prathap channel. இன்றைக்கி நம்ம சேனலில் meen kulambu டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றது கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அதுக்கு ஒரு கையளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்தாச்சு. அதை வடிகட்டி நம்ம கழுவி எடுத்து வச்ச மீனில் இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். இது ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் குழம்புக்கு தாளித்து எடுத்துக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சு சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதுதான் meen kulambu க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது உரித்து வச்ச சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. உரித்து வச்ச பூண்டு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாகும் வர வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுந்துருச்சு. இப்போ ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளினா நாலு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கிரேவி ஆகிற அளவுக்கு வதக்குங்க. அப்போ தான் நல்லா குழம்பு திக்காக கிடைக்கும். இப்போது இதோட நம்ம ஊற வச்ச மீனை இதோட சேர்த்துக்கலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி மீனை மட்டும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா மீனை ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா வெந்து உடஞ்சிரும். அதனால் குழம்பு மட்டும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இப்போது நான் எல்லா மீனையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருது, பச்சை வாசனை போயிருச்சு. நம்ம எடுத்து வச்ச மீனை இதோட சேர்த்துக்கலாம். மீன் போட்டதும் ஒரு கொதி வந்தால் போதும், இல்லைன்னா மீன் கரைஞ்சிரும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ நமக்கு டேஸ்டான meen kulambu ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு துண்டு அளவுக்கு வெல்லத்தை உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்குவோம். கலந்து விட்டுக்குவோம். meen kulambu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காக இருக்கும், நிறையா குழம்பு நமக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.